வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூஜோக் மெத்தடில் ஞாபக சக்தி அதிகரிக்க மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இப்போ எக்ஸாம் டைம் நடந்துகிட்ருக்குங்க. 10th, +2 எல்லா காலேஜ் முதற்கொண்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பரீட்சை நேரம், நிறைய படிச்சுட்டு இருப்பாங்க. படிக்கும்போது நிறைய சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஞாபகத்தில் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. ஸோ இந்த மெமரி பவர் அதிகரிக்க நம்ம இந்த எக்ஸாம் டைம்லையாவது நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாங்க. அதாவது நேரத்திலே எந்திரிச்சு படிக்கிறது ஒரு சிறப்பான இதுங்க. நைட்டு நேரம் ரொம்ப நேரம் கண் முழிச்சு 11 மணிக்கு மேலே வரை இதிலிருந்து நைட்டு நேரத்தில் படிக்கிறது முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. இயர்லி மார்னிங் 4 மணிக்கு கூட எந்திரிச்சு படிக்கலாம். அந்த மாதிரி படிக்கும்போது ஒவ்வொரு நகமும் நம்ம சூஜோக்கில் வந்து பார்த்திங்கன்னா நெகத்தை ஒவ்வொரு நகமும் பிரெயினோடு சேர்ந்ததுங்க. சூஜோக்கில் ஒவ்வொரு நகமும் பிரெயினோட சேர்ந்தது. ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி உரசிக்கிட்டே படிக்கணுங்க. இந்த மாதிரி உரசிக்கிட்டே படிக்கும்போது உங்களுடைய மெமரி பவர் அதிகரிக்கும், சுறுசுறுப்பாக படிக்க முடியும், தூக்க கலக்கம்லாம் போயிடும். அதே மாதிரி நெயில் பாலிஷ் போடுறவங்க அந்த மாதிரி க்ரீன் கலரில் ஒவ்வொரு நகத்துக்குமே க்ரீன் கலர் அப்ளை பண்ணுங்கள். ஒவ்வொரு நகத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி க்ரீன் கலர் போடுறது மெமரி பவர் அதிகரிக்குங்க. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு மெமரி பவர் அதிகரிக்கிறதுக்கு ஒரு டெக்னிக்குங்க. அதே மாதிரி இன்னொரு வர்ம புள்ளி வந்து பார்த்திங்கன்னா இந்த காதுக்கு மேலே, இந்த காது டச் ஆகிற இடத்துல மேலே இந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஷர் கொடுங்க. காதுக்கு மேலே ரெண்டு சைடுமே ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னாலும் மெமரி பவர் அதிகரிக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் நம்பர் தெரபி, கலர் தெரபியில் இந்த மாதிரி டார்க் ப்ளூ கலரில், அதாவது வாட்டர் கலர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ப்ளூ கலரில் 3 3 3 அப்படிங்கிறத நீங்கள் ஸ்கை ப்ளூன்னு சொல்லுவோம். இந்த ஸ்கை ப்ளூ கலரில் நீங்கள் என்ன பண்ணால் நம்மளுடைய இடது பக்க ஆள்காட்டி விரலில் இந்த மாதிரி 3 பாட்லேயுமே 3 3 3ன்னு எழுதிட்டு வரணும். இந்த மாதிரி எழுதிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்கும், மெமரி பவர் அதிகரிக்கும், எக்ஸாம் ஃபியர் இல்லாமல் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ பரீட்சைக்காக தயார் பண்ணிட்டு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு டிப்ஸு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் Sujok seed therapy, colour therapy, number therapy பயிற்சி வகுப்பு ஆன்லைனில் இந்த மாதம் நடக்குதுங்க. ஸோ கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கலாம். நேரடி பயிற்சி வகுப்பும் திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சென்னை போன்ற ஊர்களில் நடக்குது. ஸோ கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.